கோவிலுக்கு சாமி கெடா நேர்ந்துக்கிட்டு வெட்டின கறியில் மிச்சம் கொஞ்சோண்டு கோத்து போட்டிருந்தோம். அதை வந்து அக்கா தங்கச்சி அம்மா பொண்ணு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டோம். பிரித்து வச்சுருந்த உப்பு கண்டத்தை என்னைக்குடா குழம்பு வச்சு திம்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. மேக்ஸிமம் நான் என்ன பண்ணேன்னா, உப்பு கண்டத்தை அம்மியிலையோ இல்லை உரல்லையோ 4 குத்து குத்தி அதை எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்து சாப்பிட்டோம்னாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு. ஏன்னா 2-3 நாளாக அதே மாதிரி சாப்பிட்றோம். இன்றைக்கி உப்பு கண்டத்தை குழம்பு வச்சிடலாம்டா அப்படின்னு சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு உப்பு கண்டத்தை அதில் போட்டு ஊற வச்சோம்னா அதில் இருக்க கல் மண் அந்த சணல் நூலை தானே கோக்குறோம், அந்த நூல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு நம்ம ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதில் இருக்க மண் இதெல்லாம் இருந்தது தூசியெல்லாம் இருந்ததுன்னா அதை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா உப்பு கண்டத்தையும் தூக்கி போட்டுறணும். போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம்ல, கொஞ்சோண்டு உப்பு மஞ்சத்தூள் போடலாம். ஏன்னா உப்பெல்லாம் அந்த நம்ம சுடுதண்ணில் போடுறனால ரொம்ப கரைஞ்சிரும். அதனால ரொம்பலாம் உப்பு வைக்காது, பயப்படாமல் நீங்கள் உப்பு போடலாம். கறி வேகிற அளவுக்கு நல்லா தண்ணியை ஊற்றி முங்க தக்கன நல்லா ஒரு 10 விசில் கிட்ட விடணும். ஏன்னா உப்பு கண்டம் வந்து வெறும் பச்சை கறி காஞ்சு மட்டும்தான் இருக்கும். அது வந்து வெந்த கறி கிடையாது, காஞ்ச கறி. அதனால் தண்ணியில் போடும்போது அதில் கொஞ்சம் ஊறி பெருசாகும். அதாவது நம்ம 1/2 கிலோ கறி ஊற வைக்கிறோம் அப்படின்னா அது ஊறினதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு அதிகமாக தான் இருக்கும். நான் வந்து தனி மிளகாத்தூள், தனியாக மஞ்சத்தூள், மல்லித்தூள், தேங்காயில் சோம்பு போட்டு கலந்து அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுருக்கேன். நல்லா கறி வணங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த உப்பு மிளகாத்தூள் மல்லித்தூள் மஞ்சத்தூள் இதெல்லாம் கொட்டி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டணும். அதாவது உப்பு கண்டம் பிடிச்சவங்களுக்கு அதனுடைய ஸ்மெல் வந்து பிடிக்கும். உப்பு கண்டம் குழம்பு பிடிக்காதவங்களுக்கு, அதாவது என்ன சொல்கிறது, கருவாடு இதெல்லாம் பிடிக்காதவங்களுக்கு உப்பு கண்டம் பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா உப்பு கண்டத்தில் லைட்டாக அந்த கருவாடு லைட்டு ஸ்மெல்லு, கருவாடு ஸ்மெல் கிடையாது, அது ஒரு உப்பு கண்டத்துக்கே ஒரு இதான சுவை வந்து வரும், அதாவது மணம் வரும். அந்த மணம் பிடித்தவர்களுக்கு உப்பு கண்ட குழம்பு ரொம்ப பிடிக்கும். ஆனால் உப்பு கண்டமே பிடிக்காதவங்க கூட இந்த குழம்பு இது மாதிரி வச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப பிடிக்கும், சாப்பிடுவாங்க. தேங்காய் சோம்பு போட்டு அரைச்சோம்னா அந்த பேஸ்ட்டையும் போட்டு நமக்கு வேணுங்க தக்கன, எனக்கு வந்து வறுவல் மாதிரி தான் வேணும் அப்படிங்கிறதுனால வேணுங்க தக்கன தண்ணியை ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு 10 விசில் விடணும். விட்டால் தான் கறி வந்து கொஞ்சம் இறுகலாக இருக்கும். நம்ம டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்து ஆட்டுக்கறி வைக்கிறோம்ல, அது வந்து சாஃப்டாக இருக்கும், இறுகலாக இருக்காது. ஆனால் உப்பு கண்டத்தில் இருக்க கறி வந்து நல்லாவே இறுகலாக இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக கணக்கே பார்க்காம ஒரு 10 விசில் புஸ்ஸு விட்டுருங்க. நம்ம எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் கறி எடுத்து சாப்பிட்டா தான் எனக்கெல்லாம் வந்து திருப்தியாக இருக்கும். அப்படி கறி எடுக்க முடியலன்னா ஒரு முட்டையாவது ஆம்லெட் போட்டு சாப்பிட்டோம்னா எனக்கு தொண்ணாந்து போன மாதிரி ஆயிரும். அதனால் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த வாரம் கறி எடுக்கலையே, அதனால் வந்து நம்ம உப்பு கண்ட குழம்பு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வறுவல் குழம்பு வச்சுருக்கேன். இது வந்து எல்லா விதமான சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். அது உப்பு கண்டத்தை வெறுமனையே எண்ணெயில் தட்டி போட்டு சாப்பிட்டோம்னா அதை விட அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 விசிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் தெளிஞ்சு அப்படியே கர கர கத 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 கதன்னு கறி குழம்பு நல்லா மிதந்து வந்துருச்சு. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். நம்ம வந்து அடுத்த நாள் வச்சுக்கிறோம் அப்படின்னா நம்ம புளி ஊற்றணும். புளி ஊற்றுற எந்த பொருளுமே கெட்டு போகாது. அதே மாதிரி அதனுடைய சத்துக்கள் அப்படியே இருக்கும். தமிழன் வந்து எவ்வளவு அறிவாளி அப்படிங்கிறத இந்த விதத்தில் சொல்லலாம். ஏன்னா இந்தியாவில் மட்டும்தான், இந்தியாவிலங்கிறதுல தமிழ்நாட்டில் மட்டும்தான் புளி அப்படிங்கிற ஒரு விஷயம் பயன்படுத்துகிறாங்க அதிகமாக. அதனால் புளி ஊற்றுறதுக்கான ரீசன் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வழியாக ஆட்டுக்கறி உப்பு கண்டம் குழம்பு வந்து செஞ்சாச்சு. சூடாக சாப்பாடு வடித்து அதில் கத்த கத்தன்னு சாப்பாட்டுக்கு இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு, எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஆட்டுக்கறி எடுத்தீங்க அப்படின்னா, சாரி, உப்பு கண்டம் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஃபைனலி மல்லித்தழை தூவி உப்பு கண்ட குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.